நேற்றுலேருந்து ஒரு நியூஸ் வைரல் ஆகிட்டு இருக்குங்க. நடிகர் அஜித்குமார் திடீரென மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாக தகவல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அது உண்மைதாங்க. ரசிகர்கள் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க இந்த தகவலை கேட்டு. அவருக்கு என்னாச்சு அப்படின்னு தெரியாமல் சோஷியல் மீடியாவில் அவர் குணமடையணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வேண்டிட்டு இருக்காங்க. ஆனால் பயப்பட வேண்டாம், வழக்கமான ஒரு பரிசோதனை தான் அப்படின்னு தகவல் வெளியாயிருக்குங்க. அதாவது அஜர்பைஜானில் நடைபெற்று வந்த விடாமுயற்சியினுடைய ஷூட்டிங்லாம் போயிட்டு இருக்கப்ப அந்த படத்தில் திடீர்னு கலை இயக்குனரான மிலன் அப்படிங்கிறவர் உயிரிழந்திருக்காரு. இதனால் எப்போ ஷூட்டிங் போனாலும் எல்லாருமே கட்டாயமாக வந்து ஃபுல்லாக உடல் பரிசோதனை செஞ்சுட்டு தான் வழக்கமாக இருக்கிற ஒரு விஷயந்தாங்க. அதே போல தான் அஜித் அவர்கள் நேற்று அப்போலோ மருத்துவமனைக்கு போயிருக்கிறதாக சொன்னாங்க. அங்கே வழக்கமான டெஸ்டெல்லாம் தான் எடுத்திருக்காங்க. அப்போ வந்து நரம்பியல் மற்றும் இதயம் தொடர்பான டெஸ்டெல்லாம் செஞ்சுருக்காங்க. அந்த டெஸ்ட்டில் வந்து அவருக்கு வந்து மூளையில் சின்ன கட்டி இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இதனால் நேற்று நைட்டே வந்து அவருக்கு அறுவை சிகிச்சை வந்து நடைபெற்ற நிலையில் சுமார் வந்து இருபது நிமிஷத்துக்கு நடைபெற்ற அந்த அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் வந்து அந்த வெற்றிகரமாக அந்த கட்டி வந்து அகற்றப்பட்டதாக சொல்லப்படுது. அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரலைனாலும் அறுவை சிகிச்சை நடந்தது உண்மைதான் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டதுங்க. சாதாரண கட்டி தான் என்பதால் அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் வந்து அவர் நலமாக இருப்பதாகவும் தற்போது மருத்துவர்கள் கண்காணிப்பில் அஜித் உள்ளார் அப்படின்னு தகவல் வெளியாயிருக்குங்க. இன்னும் ஓரிரு நாட்களில் மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு திரும்புவார் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டுச்சு.